Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் சத்தான கம்பு தோசை நல்லா மொறுமொறுன்னு டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கம்பில் இருபது பர்சன்ட் அளவுக்கு நார்ச்சத்து இருக்குது. ஸோ கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அடிக்கடி இதை எடுத்துக்கலாம். இதில் இரும்பு சத்தும் அதிகம் இருக்கிறனால ரத்த சோகை வராமல் தடுக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சர்க்கரை நோயாளிகள் இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். சரி வாங்க, இவ்வளோ சத்தான கம்பு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு நான் கம்பு எடுத்துக்கிறேன். நம்ம எல்லாத்துக்குமே இதே கப் தான் யூஸ் பண்ணணும், அரிசிக்கு உளுந்துக்கு எல்லாத்துக்குமே. ஒன்றரை கப் அளவுக்கு கம்பு எடுத்துக்கலாம். நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடியே கல்லெல்லாம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க, நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். ரொம்ப அதிகம் எடுத்துட வேண்டாம், ஒன்றரை கப் கம்புக்கு அரை கப் இட்லி அரிசி கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வீடியோவில் இதுக்கப்புறம் தான் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேங்க, அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது இது எல்லாத்தையும் நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசினா அந்தளவுக்கு நம்ம வாஷ் பண்ண தேவையில்லை. கம்பில் நிறைய தூசியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறனால நாலுலேருந்து அஞ்சு தடவையாவது நல்லா வாஷ் பண்ணணும். தண்ணி ஓரளவுக்காவது தெளிவாக வரணும். இந்த அளவுக்கு வந்தோடனையும் மூடி வச்சிடலாம். எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நல்லா ஊறணும். நம்ம சாதாரண இட்லி தோசைக்குன்னா நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊறினா போதும். இந்த மாதிரி தானிய வகைகள் எடுத்துக்கும் போது எவ்வளோக்கு எவ்வளோ ஊற வச்சு செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. பாருங்கள், நான் வந்து பத்து மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து மூணு தடவை நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நுரையெல்லாம் இல்லாமல் சுத்தமாக கழிஞ்சு எடுத்துக்கலாம். கழிஞ்சாச்சு. இப்போ இதை வந்து கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சி ஜார்லேயோ போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறனால நான் மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சிக்கிறேன். ஒன்று, நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும்போது மாவு வந்து சூடு வந்துடாமல் பார்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக போட்டாச்சு. இப்போது அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கணும். ரொம்ப போட்டு ஒரே இதில் அடி அரைச்சோன்னா மாவு சூடு வந்துருச்சுன்னா தோசை நல்லா இருக்காது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கையாலேயே நல்லா கலக்கி விடலாம். அப்போ தான் மாவு சீக்கிரமாக புளிக்கும். கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
நான் வந்து நைட்டே ஆட்டி வச்சிட்டேன். இப்போ மார்னிங் வந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா புளிச்சிருக்கு. இட்லி மாவு அளவுக்கு நம் ரொம்ப பொங்கி வராது, இந்த அளவுக்கு தான் வரும். நீங்கள் வேணும்னா தண்ணி சேர்க்குறேன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதே மாதிரி ஊற்றிக்கலாம். நான் வந்து தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. நம்ம கம்புலேயே சோறு அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கம்பு தோசைன்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக வரும். அவ்வளோதாங்க, டேஸ்டியான கம்பு தோசை ரெடி. இதுக்கு வந்து வெங்காய சட்னி, கார சட்னி சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.